அறிவுரை பெறீர், மூட நம்பிக்கைகளுக்கு மேல் நாடுகளும் விதிவிலக்கு அல்ல. உதாரணம் சொல்லட்டுமா? கருப்பு பூனை குறுக்கிட்டால் அபசகுனமாம். அப்படித்தான் நெப்போலியன் வாட்டர்லூ போரிலே மாட்டிக்கொண்டானாம். அடக்கப்பட்டியிலே உப்பை தட்டுவார். ஏன் தெரியுமா? இறந்தவரது ஆன்மாவை துஷ்ட தேவதைகள் தூக்கி கொண்டு போய்விடக்கூடாதாம். வீட்டுக்குள்ளே குடை விரித்தால் அபசகுனமாம். கதவு அருகே குதிரை லாடம் வைத்திருந்தால் தீய சக்திகள் வெருண்டோடி போய்விடுமாம். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் ஒன்றுதான் ஹாலோவீன். அந்த சொல்லிலேயே அர்த்தம் உள்ளது பாருங்கள். எட்டிமாலஜி. ஹாலோஸ் ஈவன். ஹாலோஸ் என்றால் புனிதர்கள், ஈவன் என்றால் முந்திய நாள். அதாவது சகல புனிதர்களின் திருநாளுக்கு முந்திய இரவு, அக்டோபர் 31ஆம் தேதி. அப்போதுதான் கல்லறையிலிருந்து இறந்தோரின் ஆவிகள் பேய்களாக வெளியேறுமாம். அதனால்தான் தசரா வேடம் போல அந்நாட்டு சிறுவர்கள் பேய் வேடம் பூண்டு வருகின்றார்கள் தெருவுக்குள்ளே. எப்படி? ட்ரிக்கு ஆர் ட்ரீட்டு என்று கேட்பர். அதாவது ட்ரிக் என்றால் குரங்கு சேட்டை, ட்ரீட் என்றால் உபசரிப்பு. அதாவது எங்களை உபசரிக்கின்றீர்களா அல்லது குரங்கு சேட்டை பண்ணட்டுமா என்று மிரட்டுகின்றனர். இப்படி கல்லறையிலிருந்து வெளியேறிய தீய ஆவிகள் பயம் காட்டுகின்றனவாம். இத்தகைய முட்டாள்தனத்தை உடைத்தெறிந்தது யார் தெரியுமா? நம் நாட்டு மதிவாணர்கள். எப்படி அவர்கள் கொண்டாடும் பித்ரு தர்ப்பணம் அப்படி. அதாவது இறந்தோருக்கு செய்யும் தர்ப்பணம். அதில் அடங்கியுள்ள தத்துவம் என்ன தெரியுமா? இறந்த முன்னோர்கள் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வருவதும் போதுமாக இருக்கின்றார்களாம். இது பைபிளிலே ஆதியாகமம் 28:12 வரும் யாக்கோபின் ஏணி விண்ணையும் மண்ணையும் இணைப்பது போலவே இருக்கின்றதல்லவோ. சொர்க்கத்திலிருந்து அவர்கள் புறப்படும் நாள் ஆடி அமாவாசையாம். பூமிக்கு வந்து சேர்வது புரட்டாசி அமாவாசையாம். மீண்டும் சொர்க்கத்திற்கு போவது தை அமாவாசையாம். இந்திய கிறிஸ்தவர்களும் இப்படித்தான் விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் ஆன்மாக்களின் திருநாளை புனித நாளாக கொண்டாடுகின்றனர், நவம்பர் 2ஆம் தேதி. ஆக மேனாட்டாரின் மூடநம்பிக்கையை உடைத்தெறிந்தது இந்திய திருநாடு அன்றோ.